அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் பங்குனி மாதத்திற்குண்டான திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் தேதி பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னு பார்த்தா பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அதனால பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வர்றது சிறப்பு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கிரிவலத்தை மேற்கொள்வோம். நம்முடைய உடலையும் மனதையும் காத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.